வணக்கம். நீங்க தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் அடுத்த சில நிமிஷங்கள் ரொம்ப முக்கியம். ஏன்னா தமிழ்நாடு, புதுச்சேரி அப்புறம் காரைக்கால் பகுதிகளை பாதிக்க போற ஒரு முக்கியமான மழை எச்சரிக்கையை பத்தி தான் நாம இப்ப விரிவா பார்க்க போறோம்.
சரி, இப்ப நம்ம எல்லாருடைய மனசுலயும் ஒரே ஒரு கேள்விதான் ஓடிட்டு இருக்கும். அடுத்த சில நாட்களுக்கு வானிலை எப்படி இருக்க போகுது? வாங்க, அதுக்கான பதிலை இப்ப டீட்டெயிலா பார்க்கலாம்.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு எச்சரிக்கைங்க. அடுத்த 6 நாளைக்கு தமிழ்நாட்டுல பல பகுதிகள்ல கனமழையிலிருந்து மிக கனமழை வரைக்கும் பெய்யும்னு கணிச்சிருக்காங்க. இது சாதாரண மழை இல்ல, நம்ம எல்லாருமே கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டிய நேரம் இது.
முதல்ல இந்த கனமழை எச்சரிக்கை பத்தின முக்கிய அறிவிப்புகள் என்னென்னு பாத்திரலாம். இது மாநிலத்தோட பல பகுதிகளை பாதிக்கக்கூடிய ஒரு முக்கியமான வானிலை நிகழ்வு.
ஆமா, நீங்க பார்த்தது சரிதான். 6 நாட்களுக்கு இன்னையிலிருந்து நவம்பர் 26ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டுல பெரும்பாலான பகுதிகள்ல பரவலா மழை பெய்யும்னு எதிர்பார்க்கப்படுது. இதுக்கு நாம தயாரா இருக்கணும்.
சரி, திடீர்னு ஏன் இவ்ளோ பெரிய மழை வரப்போகுது? இதுக்கு என்னதான் காரணம்? வளிமண்டலத்துல என்ன நடக்குதுன்னு சிம்பிளா புரிஞ்சுக்கலாம் வாங்க.
இதுக்கு காரணம், லட்சத்தீவு பக்கத்துல தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருக்கு. அது அடுத்த 24 மணி நேரத்துல மெதுவா மேற்கு வடமேற்கு திசையில நகர வாய்ப்பிருக்கு. அதனாலதான் நமக்கு இந்த கனமழை பெய்யப்போகுது.
இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். எந்தெந்த மாவட்டத்துக்கு என்னென்ன தேதியில கனமழை எச்சரிக்கை கொடுத்திருக்காங்கன்னு தெளிவா பார்க்கலாம். உங்க மாவட்டம் இந்த லிஸ்ட்ல இருக்கான்னு கொஞ்சம் கவனமா கேளுங்க.
இன்னைக்கு, அதாவது நவம்பர் 20ஆம் தேதி, கடலோர மாவட்டங்களான செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், விழுப்புரம், அப்புறம் நம்ம சென்னை, திருவள்ளூர் ஆகிய பகுதிகள்ல கனமழைக்கு வாய்ப்பு இருக்காம். அதே மாதிரி தெற்கு மாவட்டங்களான கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, கூடவே மலைப்பகுதியான நீலகிரிலையும் 1-2 இடத்துல கனமழை எதிர்பார்க்கலாம்.
நாளைக்கு, அதாவது நவம்பர் 21ஆம் தேதி, தென்காசி, விருதுநகர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாதிரியான தெற்கு மாவட்டங்கள்ல கனமழை பெய்யுமாம். அது மட்டும் இல்லாம கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் அப்புறம் காரைக்கால் பகுதிகளுக்கும் கனமழை எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க.
அடுத்த நாள் நவம்பர் 22ஆம் தேதி ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, சிவகங்கை இந்த மாவட்டங்கள்ல கனமழை தொடரும்னு எதிர்பார்க்கப்படுது. அதோட நம்ம டெல்டா மாவட்டங்களான தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை அப்புறம் கடலூர், காரைக்கால்லையும் கனமழைக்கு வாய்ப்பிருக்கு.
இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நோட் பண்ணுங்க. நவம்பர் 23ஆம் தேதியும் போன நாள் சொன்ன அதே மாவட்டங்களுக்கு தான் கனமழை எச்சரிக்கை தொடருது. அதனால இந்த பகுதிகளில் வசிக்கிறவங்க அடுத்த 2 நாளைக்கு கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட இருக்கணும்.
இந்த கனமழை அறிவிப்பை கேட்ட உடனே பேரண்ட்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் மனசுல வர்ற முதல் கேள்விக்கு இப்ப வருவோம்.
சரி, மழைன்னு சொன்னா அடுத்து வர்ற கேள்வி இதுதானே, ஸ்கூல் காலேஜ்க்கு லீவ் உண்டா? இது பத்தின அதிகாரப்பூர்வ தகவல் என்னன்னு பாப்போம்.
இதுக்கான பதில் ரொம்ப சிம்பிள். மழையோட தீவிரத்தை வச்சு அந்தந்த மாவட்ட கலெக்டர் தான் விடுமுறை அறிவிக்கிறத பத்தி முடிவு பண்ணுவாங்க. அதனால இது சம்பந்தமான தகவல்களுக்கு உங்க மாவட்ட நிர்வாகத்தோட அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளுக்காக காத்திருங்க.
சரி, இப்போ சென்னையோட வானிலை நிலவரம் பத்தி தனியா பார்க்கலாம். தலைநகர்ல இருக்கிறவங்க என்ன எதிர்பார்க்கலாம்?
சென்னைய பொறுத்த வரைக்கும் மத்த மாவட்டங்கள் மாதிரி கனமழை எச்சரிக்கை இல்ல. ஆனா வானம் பொதுவா மேகமூட்டமா இருக்கும். நகரோட சில பகுதிகள்ல லேசானதுலேருந்து மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. அதனால வெளிய போறவங்க கொஞ்சம் தயாரா போறது நல்லது.
வெப்பநிலைய பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமா 30லிருந்து 31 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கலாம். குறைந்தபட்ச வெப்பநிலை 23லிருந்து 24 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கும்னு எதிர்பார்க்கலாம்.
சுருக்கமா சொல்லணும்னா, அடுத்த சில நாட்கள் நாம எல்லாருமே ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய நேரம். உங்க பகுதி சம்பந்தமான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளை தொடர்ந்து கவனிங்க. தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுங்க. பாதுகாப்பா இருங்க, விழிப்புணர்வோட இருங்க. மீண்டும் அடுத்த ஒரு அறிவிப்புல சந்திப்போம்.